Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம ஏழரை சனியை விரட்டக்கூடிய பரிகார வழிபாட்டை பற்றி தெரிந்து கொள்ளலாம். ஒரு சமயம் சனி பகவான் ஆஞ்சநேயரை பிடிக்க வந்தார். சனீஸ்வரர் வாசலில் காத்து கொண்டிருப்பதை தெரிந்து கொண்டார் ஆஞ்சநேயர். தனது வாளின் நுனியை மட்டும் நீட்டினார். வெளியில் காத்து கொண்டிருந்த சனி பகவான் ஆஞ்சநேயரின் வாளை கண்டதும் அவரது வாளில் ஏறி அமர்ந்து இறுக்கி பிடித்து கொண்டார். சனி பகவானை எப்படி விரட்டுவது என சிறிது நேரம் யோசித்தார் ஆஞ்சநேயர். ராமபிரானை துதிக்கும் போது துள்ளி குதித்து கொண்டே வழிபட வேண்டும் என முடிவு எடுத்தார். அதன்படியே ஆஞ்சநேயர் குதிக்கத் தொடங்கினார். இதனால் வாளின் நுனியில் இருந்த சனி பகவானுக்கு உடல் வலி எடுத்தது. ஆஞ்சநேயர் குதிப்பதை நிறுத்திவிட மாட்டாரா என யோசித்த சனி பகவான் உடல் வலி அதிகமாகவே ஆஞ்சநேயரிடம் எப்போது குதிப்பதை நிறுத்துவாய் என்று கேட்டார். அதற்கு ஆஞ்சநேயர் 7.5 வருஷத்திற்கு துள்ளி குதித்து கொண்டேதான் இருப்பேன் என்றார். சனி பகவான் பயந்து போனார். இனிமேலும் ஆஞ்சநேயரை பிடித்து கொண்டிருப்பதால் நமக்கு எந்த பயனும் இல்லை என யோசித்த சனி பகவான் ஆஞ்சநேயரை விட்டு வெளியேறினார். ஆஞ்சநேயரும் மிகவும் மகிழ்ந்து சனி பகவானிடம் வேண்டுகோள் விடுத்தார். சனீஸ்வரர் என்னை விட்டு விலகியது போல 7.5 ஆண்டு சனி பிடிக்கும்போது உன்னிடமிருந்து விலக வேண்டும் என நினைத்து என்னை வழிபடும் பக்தர்களுக்கு எந்த தொந்தரவையும் சங்கடத்தையும் நீ கொடுக்க கூடாது என கேட்டுக்கொண்டார். சனி பகவானும் சம்மதித்தார். எனவே ஏழரை சனி அஷ்டம சனியின் போது நமது துயரங்கள் விலக ஆஞ்சநேயரை வழிபட்டால் சனி பகவானிடமிருந்து விடை பெறுவதற்கு ஆஞ்சநேயர் துணை புரிவார். இது போல் ஆன்மீக தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. அப்போ நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக தகவல்கள், ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.